ஒரு வார்த்தை சொல்லும் இறைவா.
அதி சீக்கிரத்தில் வருகிறவரும் நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியான பகுதியாக சங்கீதங்களின் புத்தகம் நான்காம் அதிகாரம் மூன்றாம் திருவசனத்தை தியானிக்கப் போகின்றோம். வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: பக்தி உள்ளவர்களை கடவுள் தமக்கென தெரிந்து கொண்டார், அவர்கள் கூப்பிடும்போது அவர்களை கேட்பார். ஆ, பக்தி உள்ளவர்களை, நாம் பக்தி உள்ளவர்களாக இருக்கின்றோமா என்றால் கேள்விக்குறிதான். ஏன் என்று சொன்னால், பல வேளைகளிலே பல நேரங்களிலே நாம் கண்டும் காணாமல் போய்விடுகிறோம் நம்முடைய தேவனை. சந்தர்ப்பங்களின் மூலமாக, சூழ்நிலைகளின் மூலமாக அவரை என்ன பண்றதில்லை, அவருக்கு கனம் கொடுப்பதில்லை, மரியாதை கொடுப்பதில்லை. பார்த்துக்கலாம், நம்ம கடவுள் தானே, நம்ம என்ன பாவம் செய்தாலும் மன்னிச்சிருவாரு அப்படின்ற மிதமிஞ்சிய தன்னம்பிக்கையில் ஒதுங்கி போயிடுவோம். ஆனால் புறஜாதி மக்கள் தாங்கள் வணங்குகின்ற தெய்வத்துக்கு முன்பாக மிகவும் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் மரியாதை கொடுக்கிறார்கள், பயப்படுகிறார்கள். ஐயோ கடவுள் கண்ணை குத்திவிடும் என்று சொல்லி தங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி கடவுளுக்காக அவர்கள் வணங்கிக் கொண்ட அந்த தெய்வங்களுக்காக உணவுகளை சமைக்கின்ற போது அது எச்சில் படக்கூடாது, அது தெய்வத்துக்கு படைத்து அதை பிற்பாடு நாம் உண்ண வேண்டும் என்று சொல்லி பிள்ளைகளை அந்த பயத்துடனும் பக்தியுடனும் வளர்ப்பார்கள். அப்படியாக அவர்கள் பூஜைகள் புனஸ்காரங்கள் என்று சொல்லி அதை அதை அதன் நேரங்களிலே காலங்களிலே சரியாக செய்வார்கள், முக்கியத்துவம் கொடுத்து செய்வார்கள், பயபக்தியோடு செய்வார்கள். ஆகினாலே அந்த தெய்வங்கள் எல்லாம் அவர்களுக்கு சிறப்பானதை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் மெய்யான தெய்வமாகிய நம்முடைய தேவனை நாம் என்ன செய்கிறோம்? மறந்து போய்விடுகிறோம். அவருக்கு விரோதமான பல விதமான காரியங்களை செய்கிறோம். இப்போல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா பொய் நம்ம அதிகமாக பேசுவோம். இப்போது ஒரு இடத்துல நம்ம வரேன்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட சொல்லியிருப்போம், அவர் வந்து அங்கே வெயிட் பண்ணுவார். ஆனால் நம்மளால் இங்கே வீட்டில் இருந்து கிளம்ப முடியல. அவர் ஃபோன் அடிப்பார், நான் வந்துட்டு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு ஐயா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணாக்கா, ஐயா வந்துட்டே இருக்கிறையா, அந்த வேலையில் இருக்கிற, அதான் வந்துடு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம வீட்டிலேருந்து கிளம்பியே இருக்க மாட்டோம். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் ஃபோன் பண்ணும்போது, ஐயா நாங்கள் வந்துட்டே தான் இருக்கிறோம், ஆனால் இந்த டிராஃபிக் தான் உங்களுக்கே தெரியுமே, அவ்வளோ டிராஃபிக்கான ஒரு இடம், இதில் எங்கேருந்து சீக்கிரமாக வர முடியுது, அதான் கொஞ்சம் லேட்டாகுதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னாக்கா அப்போ தான் வீட்டை விட்டு கிளம்பி இருப்பார். அதுக்கப்புறமா அவர் பொறுமையிலிருந்து என்னய்யா அரை மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, நோ வந்துட்டு இங்கே தான் பக்கத்தில் தான் இருக்கிறேன் பாருங்கள், இங்கே தான் மாட்டின்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
அப்போது அங்கேருந்து இங்கே வரத்துக்குள்ளே ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே என்ன பண்ணுவோம், மூணு நாலு பொய்களை நம்ம சொல்லுவோம். சின்ன பொய், பொய்ன்னா பொய் தான், அது சின்னதாக பொய் என்னன்னா பெரிய பொய் என்ன. ஸோ எப்படிப்பட்ட மனிதர்களாக நம்ம வாழ்ந்திருக்கும் போது ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு மனுஷன் வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது பொய்களை சொல்கிறாங்கன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் கணக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்ம அவர் விசாரிக்க முடியாது, நம்முடைய வேண்டுதலுக்கு விண்ணப்பத்திற்கு அவர் செவிசாய்க்க முடியாது. ஆகவே உண்மையும் உத்தமமும் உள்ள மனிதர்களாக மெய்யான தேவனை தேடுகின்ற போது அவர் நம் சத்தத்துக்கு செவி கொடுப்பார். பக்தி உள்ளவனை தேவன் தமக்கென தெரிந்து கொண்டார். அப்போ நீங்களும் நானும் உண்மையாக பக்தி உள்ளவர்களாக இருக்கிறோமா என்பதை சோதித்து பார்க்கலாமா? ஆமேன், ஆமேன், ஆமேன்.